ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு வீடியோ வந்து யாரை பற்றி அப்படின்னா வந்து நீதிபதி கே.சந்துரு அவர்கள், அவரை பற்றி தான். அவரை பற்றி அப்படின்றத தாண்டி அவர் நீதிபதியாக இருந்தப்போ வந்து எந்தெந்த வழக்குகள்லாம் வந்து முடிச்சு வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு வழக்குகளை பற்றி தான் வந்து இந்த புத்தகம் வந்து முழுக்க முழுக்க இருக்குது. இந்த புத்தகம் வந்து ஆனந்த விகடன், அந்த கல்கி இதழ், ஸோ இந்த மாதிரி வந்து இதழ்களில் வந்து கட்டுரைகளாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு புத்தகமாக வந்து போட்டிருக்காங்க. ஸோ நீதிபதி சந்துரு அவர்களோட வழக்குகள் தான் வந்து ஒரு நீதிபதி சந்துரு அவர்களை பற்றி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா, தெரியாதவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா வந்து ஜெய்பீம் படம், சூர்யா அவர்களோட ஜெய்பீம் படம் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அவர் படத்தில் வந்து சந்துரு அவர்களை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் படம் தான் வந்து சூர்யா அவர்களோட கேரக்டராக இருக்கும். அந்த மக்களுக்கு வந்து நியாயம் வாங்கி தர்றது. அது மாதிரி சந்துரு அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து லேட்டாக கொடுக்குற நீதி வந்து மறுக்கப்பட்ட நீதி, எந்த நீதி வந்து தாமதிக்கப்பட்ட நீதியோ அது வந்து மறுக்கப்பட்ட நீதி அப்படின்றதுல வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்திருக்காரு, ரொம்ப நேர்மையாக இருந்திருக்காரு. அதனால அவர் நீதிபதியாக இருந்த காலகட்டத்தில் வந்து வேலைப்பளு வந்து எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் வந்து கிட்டத்தட்ட வந்து 1,00,000 வழக்குகளை வந்து முடிச்சு வச்சிருக்காராம். நம்ம பெண்டிங்கில் போட்டால் வந்து நீதியே கிடைக்காம வந்து அப்படியே போய்கிட்டே இருக்கும், மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து 1,00,000 வழக்குகளை வந்து நீதிபதி அவர்கள் வந்து முடிச்சு வச்சிருக்காங்களாம். அதுவும் இங்கே என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் வந்து நீதிமன்றத்தை வந்து அணுகிறதுக்கு வந்து ஏன் பயப்படுறீங்க? ஸோ நீதிமன்றம் ஆரம்பித்து ஒரு 100-150 வருஷம் ஆனாலும் கூட 1975க்கு அப்புறம் தான் வந்து பெண்களே வந்து நீதிமன்றத்துக்கு வராங்க. ஸோ நீங்கள்லாம் வந்து நீதிமன்றத்துக்கு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும், தீர்ப்பு கரெக்டாக கண்டிப்பாக வரும். ஸோ நீதிமன்றங்களுக்கு வீட்டை விட்டு வாங்க, பயப்படாதீங்கன்றதுக்குமே வந்து இந்த புத்தகம் வந்து உதாரணமாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து சட்டத்தால் யுத்தம் செய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து ஒரு மூதாட்டி ஒருத்தவங்க வந்து ஒரு லெட்டர் பேடில் வந்து ஒரு எழுதி போட்டாங்களா, எனக்கு இந்த பிரச்சனைன்னு சொல்லி ஒரு நீதிமன்றத்துக்கு எழுதி போட்டோடனே மதுரை நீதிமன்றமாக எனக்கு ஏதோ ஒரு நீதிமன்றத்துக்கு எழுதி போட்டிருக்காங்க. அந்த ஒரு போஸ்ட் கார்டை வச்சு அவங்களோட பிரச்சனையை வந்து கேஸை எடுத்து தீர்த்து வச்ச வரலாறுலாம் இருக்குது. அதனால் நீங்கள் பயப்படாதீங்க, தாராளமாக வந்து நீதிமன்றத்துக்கு வாங்க, உங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும் அப்படின்றதுமே வந்து இந்த புத்தகம் வந்து ரொம்ப ரொம்ப ஆணித்தரமாக சொல்லுது. இன்னொன்று வந்து சில வழக்குகள்லாம் வந்து நீதிமன்றமே எடுத்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்றதுமே வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று ரொம்ப வருஷம் ரெக்வஸ்ட்டுக்கு அப்புறம் தான் வந்து மதுரை அமர்வு நீதிமன்றம் வந்துச்சு, அதனால் வந்து நீங்கள் சென்னைக்கெலாம் போக தேவையில்ல அப்படின்னு அந்த மதுரை அமர்வு நீதிமன்றமே வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை முடிச்சு வச்சிருக்கு அப்படின்றதுமே சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து ஒரு எத்தனை வழக்குகள் அவர் என்ன இதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து இதை வந்து விகடன் பிரசுரம் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 200 ரூபாய்க்கு மேலே 240 ரூபா இந்த புத்தகம், ஒரு 158 பக்கங்கள் உள்ளது. இதில் வந்து எத்தனை வழக்குகள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு 31 வழக்குகள் பற்றி சொல்லியிருக்காங்க. இதுலேயே வந்து எஸ் அந்த சந்துரு அவர்கள் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா வந்து இதில் வந்து சில வழக்குகளை மட்டும்தான் வந்து நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன், இன்னும் வந்து வரலாறுல பதியப்படாத நிறைய வழக்குகள் வந்து இன்னும் நான் வந்து இந்த புத்தகமாக போடலை, காலம் கனிய வரும்போது அந்த விஷயங்களையுமே வந்து நான் வந்து புத்தகமாக போடுறேன் அப்படின்னுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீதிபதி கே.சந்துரு அவர்கள் அவர் இருந்தப்ப அவர் முடிச்சு வச்ச வழக்குகளும் அவர் கேள்விப்பட்டு அவர் பார்த்த வழக்குகளையுமே தான் வந்து இதில் வந்து போட்டிருக்காங்க. இதில் முதல் வழக்கு வந்து அசின் பானு அப்படின்றவங்களை பற்றி நம்ம வந்து கிளியராக வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுதான் வந்து முதல் வழக்காக இருந்துச்சு, அசின் பானு அப்படின்றவங்க. ஸோ இந்த அசின் பானுவை பற்றி என்ன சொன்னான்ன்றதை வந்து சிம்பிளாக சொல்லிடுறேன். நீங்கள் வேணால் அந்த முதல் வீடியோ போய் பாருங்கள். அதில் வந்து இந்த புத்தகம், அறிமுகம், முன்னுரை எல்லாத்தையும் பற்றியுமே ஒரு 24 நிமிஷத்துக்கு வந்து வீடியோவை போட்டு இந்த அசின் பானு கேஸை பற்றி சொல்லியிருப்போம். இப்போ இந்த அசின் பானு கேஸை பற்றி ஒரு சின்னதாக வந்து ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் சொல்லிட்டு இப்போ ரெண்டாவது கேஸ் வந்து நம்ம உமாதேவி ரெண்டாவது கேஸ் வந்து உமாதேவி அப்படின்ற ஒரு கேஸ் வந்து ஆரம்பிக்குது. அதை நம்ம சொல்லிடுவோம். ஸோ இதில் வந்து முக்கியமாக பெண்கள் சார்ந்தே வந்து நிறைய கேஸ் இருக்குது. அவங்க வந்து பயப்படக்கூடாது, நீதிமன்றங்களுக்கு வரணும் அப்படின்றதுக்காகவே வந்து இந்த புத்தகம் வந்து போடப்பட்டிருக்க மாதிரி தான் இருக்கும். அவங்களும் வந்து வெளியில் வரணும் அப்படின்றதுக்காக. ஸோ இந்த அசின் பானு கேஸ் எப்படின்னா வந்து அவங்க வந்து என்னவா இருந்திருக்காங்கன்னா ஒரு மாநகராட்சியில் வந்து பூங்கா காவலராக வந்து இருந்திருக்காங்க. அவங்களுக்கு எப்படி அந்த வேலை கிடச்சிச்சுன்னா வந்து அவங்களோட கணவர், ஸோ இங்கே வந்து அசின் பானு அவர்களோட ஃபோட்டோவே கொடுத்துருப்பாங்க, நான் அதை வந்து அப்லோடே பண்ணுறேன். ஸோ அசின் பானு வந்து மாநகராட்சியில் வந்து பூங்கா ஊழியராக இருந்திருக்காங்க. அவங்களுக்கு எப்படி அந்த வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து அவங்களோட கணவர் வந்து மாநகராட்சியில் வந்து வேலை பார்த்துருக்காங்க. மாநகராட்சி குடியிருப்பில் தான் வந்து அவங்க குடும்பமாக இருந்திருக்காங்க, குழந்தைங்களா இருந்திருக்காங்க. ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான். மாநகராட்சியில் வந்து அவர் கணவர் வந்து இறந்து போயிட்டாரு. அதனால வந்து கருணை அடிப்படையில் வந்து அசின் பானுக்கு வந்து அந்த வேலை கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த பூங்கா காவலராக வந்து வேலை கொடுத்துருக்காங்க. ஆனால் மாநகராட்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து உங்களுக்கு வேலை தான் கொடுக்குறேன், பட் அந்த குடியிருப்பை காலி பண்ணுங்கன்னு சொல்லணும்னா அவங்க வந்து என்னால் காலி பண்ண முடியாது, எனக்கு மறுபடியும் புருஷனே இல்லை, ஸோ வெளியில் போய் வாடகைக்கெல்லாம் என்னால் இருக்க முடியாது, எனக்கு அமௌண்ட் இல்லைன்னொடனே இவங்க வந்து நீங்கள் காலி பண்ணி ஆகணுன்னொடனே இவங்க வந்து நீதிமன்றத்தை போய் அணுகியிருக்காங்க. நீதிமன்றம் வந்து மாநகராட்சி வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்குது. எதுக்கு நீங்கள் இதை பண்ணுறீங்க, அவங்கள வீடு காலி பண்ண சொன்னால் எப்படி பண்ணுவாங்க, என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு சொல்லி மாநகராட்சியை கேள்வி கேட்டோடனே மாநகராட்சி நிர்வாகம் என்ன பண்ணுதுன்னா இவங்க வந்து நிறைய குற்றம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இவங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து நிறைய குற்றத்தை வந்து எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கு. ஏன்னா மாநகராட்சி மேலேயே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு இவங்க பெரிய ஆள் ஆயிட்டாங்களான்னு சொல்லிட்டு இவங்களுக்கு நம்ம திருப்பி ரிவெஞ்ச் எடுக்கணும்னு சொல்லிட்டு மாநகராட்சி என்ன பண்றாங்க, நிறைய குற்றங்களை வந்து இவங்க மேலே வைக்கிறாங்க. அதுல ஒரு குற்றம் வந்து என்ன வைக்கிறாங்கன்னா அதை பார்த்து தான் வந்து நீதிமன்றம் வந்து ரொம்ப ரொம்ப கோவப்பட்டிருக்கான். என்ன வைக்கிறாங்கன்னா வந்து நிர்வாகத்தை, அதாவது மாநகராட்சி நிர்வாகத்துக்கு மேலே வந்து நீங்க வந்து கேஸ் கொடுப்பீங்களா போய் அப்படின்னு சொல்லி அதையுமே வந்து ஒரு குற்றமா வச்சு தற்காலிக இடைநீக்கம் வந்து பண்ணியிருக்காங்க இந்த அசின் பானுவை. இதை வந்து மறுபடியும் வந்து அவங்க நீதிமன்றத்துக்கு போனோடனே வந்து அந்த கேள்வியுமே கேட்டிருக்காங்க. அது எப்படி ஒரு பொண்ணு வந்து நீதிமன்றத்தை அணுகிறது வந்து தப்புன்னு சொல்றீங்க, ஏன் நிர்வாகத்துல இருந்து ஏதாச்சும் பிரச்சனை தான் வந்து அவங்க நீதிமன்றத்தை வந்து அணுகவே கூடாதா, அது சட்டம் இருக்கு, அப்படி யார் வேணாலும் நீதிமன்றத்தை வந்து ரீச் அவுட் பண்ணலாம், அது எப்படி நீங்க வந்து அடுக்கி அடுக்கி ஒடுக்கி வைக்கிறீங்க, உங்க வந்து நீதிமன்றத்தை அணுகிறது கூட வந்து உங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்கணுமா, இது எவ்வளவு பெரிய குற்றம் இது, அது எப்படி ஒருத்தவங்களோட உரிமையை நீங்க வந்து முடக்க பாக்குறீங்க, உங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்டு அவங்களால நீதிமன்றம் வந்து அணுகரிக்கவே முடியாது, ஏன்னா நீங்க வந்து குடியிருப்பை காலி பண்ண சொன்னால்தான் அவங்க வந்து நீதிமன்றத்தை அணுகுறாங்க, அப்புறம் எப்படி உங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்க முடியும், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க வந்து பர்மிஷன் கேட்க சொன்னதே தப்புன்னு சொல்லிட்டு அந்த மாநகராட்சி நிர்வாகத்தை அந்த வக்கீல்கிட்ட வந்து நிறைய கேள்வி கேட்குறாங்க. அவரால் வந்து எல்லாத்துக்குமே பதில் சொல்ல முடியலையா. அதனால என்ன பண்ணியிருக்காங்க வந்து இதுக்கு வந்து அந்த மாநகராட்சி நிர்வாகம் உங்க மேலதான் வந்து நான் ஆக்ஷன் எடுக்கணும், அவங்களோட பணி இடைநீக்கத்தை வந்து கேன்சல் பண்ணுங்க, அவங்க எங்க குடியிருப்பு இருந்தாங்களோ அங்கேயே வந்து அவங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் இல்லாம 5000 ரூபாய் வந்து அபராதம் போட்டாங்களாம். ஸோ மாநகராட்சி நிர்வாகத்துக்கு மேலே நாங்கள் எந்த ஆக்ஷன் எடுக்கல, பட் ஆனால் 5000 ரூபாய் அபராதம் கொடுங்க, ஏன்னா இந்த அவங்களோட செலவு எல்லாமே இருக்குது அப்படின்றதுனால வந்து அவங்க இத்தனை அலைஞ்சிருக்காங்க எல்லாமே இருக்குன்னு சொல்லி 5000 ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க. இதை வந்து அசின் பானு வந்து வாங்கலையாம். கோர்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கண்டிப்பாக அவங்க வந்து கொடுப்பாங்களோ கொடுக்க மாட்டாங்களோ, அந்த 5000 ரூபாயை மறுபடியும் மிரட்டுவாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு 3 வாரம் கழிச்சு அசின் பானு வந்து கோர்ட்டுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கோர்ட்டுக்கு வராங்களா, ரொம்ப ரொம்ப பயந்துக்கிட்டே வந்திருக்காங்க அசின் பானு. அவங்க மூச்சில் வந்து பயம்லாம் தெரியுதான். அந்த மாநகராட்சி நிர்வாகத்தில் அந்த வக்கீல் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து 5000 ரூபாய் வாங்குறதுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக தான் இருக்கோம், அந்த அசின் பானு வாங்கிக்க மாட்டாங்க ஃபைன் காசு அப்படின்னோடனே அதுக்கு அசின் பானு சொன்னாங்கன்னா, நான் இந்த 5000 ரூபாய் வாங்கிட்டா வந்து கண்டிப்பாக என் மேலே ஏற்கனவே கோவமாக இருக்காங்க, நான் வந்து மாநகராட்சியை வந்து எதிர்த்து கோர்ட்டில் வந்துட்டேன்னு சொல்லிட்டு இப்போ என் பக்கத்தே வந்து கேஸ் நான் ஜெயிச்சிட்டேன், ஆனால் நீங்கள் அந்த 5000 ரூபாய் ஃபைனை மட்டும் நான் அவர்கிட்ட இருந்து வாங்கினேன்னா கண்டிப்பாக அந்த நிர்வாகம் வந்து இன்னும் என் மேலே கோவத்தை காட்டுவாங்க, ஏன்னா நான் அவங்களுக்கு கீழே தான் வந்து அந்த மாநகராட்சி கீழே தான் வந்து நான் வேலை பார்க்க போகிறேன், அதனால் எனக்கு வேணான்னு. அதுக்கு கோர்ட் என்ன சொல்லிச்சான், இல்லை இல்லை நீங்கள் அந்த ஃபைனை வாங்கிக்கிட்டால் தான் மக்களுக்கு வந்து நம்பிக்கை வரும், கண்டிப்பாக கோர்ட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நீதி கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை வரும், நீங்கள் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு தான் வந்து ரம்ஜான் பண்டிகையெல்லாம் வருது இல்லை, அதுக்கு துணி எடுக்க உங்கள் பிள்ளைங்களுக்கு துணி எடுக்கிறதுக்கு இந்த 5000 ரூபாய் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி கோர்ட் வந்து 3 வாரத்துக்கு அப்புறம் அசின் பானு நேரில் கூப்பிட்டு வாங்கிக்க சொன்னோன்னு தான் வாங்கிக்கிட்டாங்க அப்படின்றது தான் வந்து இந்த அசின் பானு முதல் கேஸை வந்து முடிச்சு வைக்கிறாங்க. ஸோ இவங்க தான் வந்து அசின் பானு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் வந்து இந்த புத்தகம் ஒரு ஒரு வழக்காக வந்து இருக்கும். ஸோ அடுத்து வந்து உமாதேவி. இந்த ஒரு பகுதியில் வந்து நம்ம பார்க்க வந்ததே வந்து இந்த உமாதேவி இவங்களோட வழக்கு பற்றி தான். பட் இருந்தாலும் வந்து அந்த அசின் பானு அவங்களோட வழக்கை வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் இதை பார்க்கலாமே அப்படின்ற ஒரு பிளானில் தான் வந்து அந்த அசின் பானு வழக்கை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். இந்த புத்தகத்தோட முன்னுரை, ஏற்புரை எல்லாத்தையும் வந்து நம்ம முதல் வீடியோலேயே வந்து அந்த அசின் பானுக்கிற எல்லாத்தையுமே நம்ம சொல்லிட்டோம். கிட்டத்தட்ட வந்து 24 நிமிடங்கள் உள்ளது. ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த வீடியோ போய் பாருங்கள். பட் அதையும் தாண்டி நீங்கள் அந்த வீடியோலாம் பார்க்காம இந்த புத்தகத்தை படிச்சிருங்க. அதுதான் வந்து நம்ம அந்த படித்து சொல்கிறதே. அதுக்கு இதை படிச்சுட்டு வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா நீதிமன்றத்தை வந்து தயங்காமல் அணுகுங்க அப்படின்றதையுமே தான் அந்த புத்தகத்தில் வந்து சொல்ல வராங்க. உமாதேவி, காதலுக்கு கண்ணில்லை என்பார்கள், ஆனால் காவல்துறையில் உள்ளவர்களுக்குத்தான் கண் மட்டுமல்ல கண்ணியமும் இருப்பதில்லை. உமாதேவி, காதலுக்கு கண்ணில்லை என்பார்கள், ஆனால் காவல்துறையில் உள்ளவர்களுக்குத்தான் கண் மட்டுமல்ல கண்ணியமும் இருப்பதில்லை. சென்னை மெரினா கடற்கரையில் காதல் ஜோடிகளிடம் காவலர்கள் அத்துமீறல், பணப்பறிப்பு என்று வரும் செய்திகள் ஒருபுறம் இருந்தாலும், பொது இடங்கள் மற்றும் பூங்காக்களுக்கு வரும் காதலர்களிடம் கடுமை காட்டும் காவலர்கள் பலர் கலாச்சார காவலர்களாகவும் மாறிவிட்டார்கள் எனும் தகவல்கள் மறுபுறம். சில மாதங்களுக்கு முன் மெரினா கடற்கரையில் ஒரு காவலர் கலாச்சாரம் காக்கும் காவலராக மாறி அதிகாரத்தை கொஞ்சம் அதிகமாகவே காட்டியதால் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டார். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு நியூஸ் பார்த்துருப்போம். 2 பேர் வந்து பீச்சில் உட்காந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. காவலர்கள் வந்து ரொம்ப ரொம்ப அவரோட வேலையை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக காட்டுறதுக்காக வந்து அவங்கள்ட்ட நிறைய கொஷின்லாம் கேட்டிருக்காரு. எதுக்கு இங்கே உட்காந்துருக்கேன்னு சொல்லி ஏகப்பட்ட கொஷின் கேட்டிருக்காரு. அதை அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா போய் கேஸ் கொடுத்துருக்காங்க. அவர் வந்து பணியிடை நீக்கம் பண்ணியிருக்காங்க. அது முக்கியமாக நடந்ததுக்கு காரணம் என்னன்னா வந்து அவங்க போய் வந்தவங்க வக்கீல். ஸோ இவர் வந்து போய் கேள்வி கேட்டார்ல அந்த காதலர்கள், அங்கே 2 பேரும் உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. இவர் கேள்வி கேட்டவங்க வந்து அட்வொகேட்டான், அதனால வந்து ஒரு கேஸ் போட்டாங்க. தேவையில்லாமல் எங்களை சந்தேகப்பட்டு இவ்வளோ கேள்வி கேட்குறாரு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு கேஸ் போட்டாங்க. அதுக்கு வந்து அந்த காவலர் வந்து பணியிடை நீக்கம் வந்து பண்ணப்பட்டார். அந்த வீடியோ கூட நிறைய ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அதேமாதிரி இங்கே k.Chandru அவர்கள் என்ன சொல்ல வர்றாருன்னா, அவங்க வந்து அட்வொகேட்ஸ் அப்படின்றனால தான் வந்து இது நடந்திருக்கு. இதே சாதாரண மக்களாக இருந்தால் கண்டிப்பாக அவங்க வந்து கோர்ட்டுக்கு போயிருக்க கூட மாட்டாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து இந்த கலாச்சார காவலர்கள் வந்து கலாச்சாரத்தை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கொஞ்சம் எல்லை மீறி போயிடுறாங்க அப்படின்றதுக்கு தான் வந்து இந்த உமாதேவி கேஸ் வந்து ஒரு உதாரணம்ன்றாங்க. இந்த உமாதேவி யார் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க.
காவலர்கள் பொது இடங்களில் கலாச்சார காவலர்களாக வலம் வருவதோடு தனி அறைக்குள் இருந்த திருமணமான தம்பதியை விபச்சார தடை சட்டத்தின் கீழ் கைது செய்து அந்த தம்பதிகளின் அரசு வேலைகளுக்கு வேட்டு வைக்க முயன்ற கதைதான் உமாதேவி கிருஷ்ணன் தம்பதியின் சோக கதைன்னு சொல்றாங்க. ஸோ அந்த உமாதேவி கதை அதுதான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உமாதேவி வந்து கிட்டத்தட்ட வந்து அங்கன்வாடியில் வந்து ஒரு பொறுப்பில் வந்து இருக்காங்களாம். அவங்க வந்து தஞ்சாவூர் மாவட்டம் திருவோணம் ஒன்றியத்தில் வந்து அங்கன்வாடி ஊழியராக இருக்காங்க. சம்பவம் நடந்தபோது அவங்களுக்கு வந்து ஒரு 35 வயசு. என்னதான் வந்து வசதியுள்ள குடும்பத்தில் பிறந்தாலும் வந்து திருமணம் வந்து பண்ணிக்கவே இல்லையா. பட் அங்கேயே வந்து தலைமை ஆசிரியராக வந்து இருந்திருக்காரு. 51 வயசு உள்ள கிருஷ்ணன் அப்படின்றவர் வந்து தலைமை ஆசிரியராக இருந்திருக்காரு. அவருக்கு வந்து 45 வயசுல வந்து ஒரு மனைவி இருந்திருக்காங்க. அவர் இறந்து போயிருக்காங்க. ஸோ 51 வயசுல உள்ள கிருஷ்ணன் வந்து துவக்கப்பள்ளி ஆசிரியராக தலைமை ஆசிரியராக இருந்திருக்காரு. அவருக்கு வந்து 45 வயசுல மனைவி இருந்திருக்காங்க. அவங்க வந்து இறந்து போயிருக்காங்க. அதனால இந்த 51 வயசுல உள்ள கிருஷ்ணனும் 35 வயசுல உள்ள உமாதேவியும் வந்து ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல வந்து ரிஜிஸ்டர்லாம் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே வாழ்க்கை நடத்திட்டு இருந்திருக்காங்க. இது வந்து எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா உறவினர்களோட எதிர்ப்பெல்லாம் மீறி தான் வந்து இவங்க வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் வந்து கண்டிப்பாக நல்லபடியாக தான் முடிஞ்சிருக்கு. ஸோ ஆக்சுவலாக வந்து லீகலாக வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக தான் இருந்திருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கும்பகோணம், அந்த கும்பகோணத்தில் வந்து சாமிமலை, தஞ்சாவூர் பகுதிகளில் உள்ள கோயில்களுக்கு வந்து இவங்க கிளம்பியிருக்காங்க. அந்த உமாதேவியும் கிருஷ்ணன் தம்பதியும் வந்து அந்த கோயில்களுக்கெல்லாம் வந்து கிளம்பியிருக்காங்க. அப்போ வந்து தஞ்சாவூரில் வந்து ஒரு இடத்துல வந்து ஹோட்டலில் வந்து ரூம் எடுத்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த அங்கே உள்ள தஞ்சாவூர் கும்பகோணத்துலாம் வந்து அந்த கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுனால அந்த கோயில்களுக்கு போகிறனால அங்கே வந்து 2-3 நாள் ஆகிறனால வந்து அங்கே ரூம் எடுத்து வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க இந்த உமாதேவி கிருஷ்ணன் தம்பதி. அப்போ அந்த ஹோட்டலில் உள்ள சில பேர் என்ன பண்ணியிருக்காங்க வந்து காவலர்களுக்கு வந்து ஒரு ஸ்பை மாதிரி இருந்திருக்காங்க. சார் இங்கே 2 பேர் தங்கியிருக்காங்க, அவங்கள பார்த்தா வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி தெரில, நிறைய ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. ஏன்னா இவருக்கு வந்து 51, அவங்களுக்கு வந்து 35, அது தெரியும். இவருக்கு வந்து இரண்டாவது திருமணம், ஏன்னா இவங்க ஒய்ஃப் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்க லீகலாக. ஸோ இந்த ஹோட்டலில் தங்கின வந்து என்ன பண்ணியிருக்கான், அந்த பையன் ஃபோன் பண்ணி காவலர்கள்ட்ட சொல்லிட்டான், சார் இந்த மாதிரி ஒரு 2 பேர் தங்கியிருக்காங்க, அவங்கள பார்த்தா புருஷன் பொண்டாட்டியுமே தெரில, ஏதோ விபச்சாரம் மாதிரி நடக்கிற மாதிரி தெரியுது, நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு இங்கே ஏதோ ஒரு கமிஷன் போல் உடனே அங்கேருந்து வந்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றதான் சொல்கிறாங்க. 2006ஆம் ஆண்டு மே மாதத்தில் தன் உறவினர்கள் எதிர்ப்பையும் மீறி திருமணம் செய்து கொண்டனர். அதே ஆண்டின் ஜூலை மாதம் திருவையாறு நகரில் இருக்கும் பதிவாளர் அலுவலகத்தில் திருமண பதிவும் செய்யப்படுதுன்னு சொல்லிட்டு திருமண பதிவுமே வந்து செஞ்சிருக்காங்க அவங்க. அதுக்கப்புறம் அந்த ஹோட்டல் கதையுமே இங்கே சொல்றாங்க. பின்னர் ஒருமுறை கும்பகோணம், சுவாமிமலை, தஞ்சாவூர் பகுதிகளில் இருந்த கோயில்களுக்கு இத்தம்பதியினர் பயணம் மேற்கொண்ட போதுதான் கனவிலும் நினைத்து பார்த்திராத அதிர்ச்சி நடந்தது. அது காவலர்கள் மூலம் நடந்தது. ஆலய தரிசனங்களுக்கிடையே ஓய்வெடுக்க எண்ணி தஞ்சையில் உள்ள தனியார் விடுதியில் இருவரும் தங்கினர். அங்கே எடுபுடி வேலை செய்யும் ஒருவன் காவல்துறைக்கு ஆள்காட்டியாகவும் வேலை பார்த்துள்ளான். அவனின் தகவலின் பேரில் தஞ்சாவூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் வசந்தா விபச்சார ஒழிப்பு படையுடன் பறந்து சென்று உமாதேவி கிருஷ்ணன் தம்பதியை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினார். நீதிமன்ற நடுவரும் என் கடன் ரிமாண்ட் செய்வதே என்கிற நோக்கில் அவர்களை சிறையில் அடைக்க உத்தரவிட்டதுன்னு சொல்லிட்டு நீதிமன்றமே வந்து அந்த நடுவரும் வந்து அவங்கள வந்து சிறையில் அடைக்க வந்து உத்தரவிட்டாங்க. இதை பண்ணது யாருன்னா வந்து தஞ்சாவூர்ல வந்து அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் வசந்தா தான் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் உமாதேவி கிருஷ்ணன் தம்பதியை வந்து விபச்சார தடை சட்டத்தில் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நீதிமன்றமே அவங்களுக்கு வந்து ஜெயிலுக்கு போங்கன்னு சொல்லிடுச்சு. உமாதேவிக்கு வந்து திருச்சி பெண்கள் சிறையில் வந்து 7 நாட்கள், கிருஷ்ணனுக்கு வந்து தஞ்சாவூர் கிளை சிறையில் வந்து 5 நாட்கள் வந்து 2 பேத்துக்குமே வந்து இந்த மாதிரி சிறை தண்டனை வந்து கொடுத்துட்டாங்க. அதையுமே வந்து அனுபவிச்சிட்டாங்க. அதனால வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்களா அவங்க. ஏன்னா உறவினர்கள்ட்டையும் பிரச்சனை பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அது ரிஜிஸ்டருமே பண்ணியிருக்காங்க. பட் இந்த மாதிரி மாட்டினோடனே சிறை தண்டனையுமே வந்து கிடைச்சிருச்சு. நீதிமன்றமே வந்து இந்த மாதிரி ஒரு இதை வந்து சொல்லிட்டனால என்ன பண்ணியிருக்காங்க, சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு அவங்க இப்போ வந்து சொந்தக்காரங்க வந்து அவங்கள கண்டுக்கிறது இல்லையா. அவங்கள இவங்க தலைமை அரசு இருந்திருக்காங்க, இவங்க வந்து அங்கன் சாவடியில் வந்து வேலை பார்த்துருக்காங்க. 2 பேத்துக்குமே வந்து பணியுமே வந்து பணி இடைநீக்கம் வந்து பண்ணிட்டாங்களாம். உறவினர்களுமே வந்து மதிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஊரில் வந்து ரொம்ப ரொம்ப மான மரியாதைலாம் வந்து போயிடுச்சான். ஏகப்பட்ட பேர் வந்து ரொம்ப ரொம்ப தப்பாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு மேலே வந்து இந்த உமாதேவி என்ன பண்ணியிருக்காங்க, நான் வந்து கரெக்டாக தான் ரெஜிஸ்டர் பண்ணி தான் அவரை கல்யாணம் பண்ணேன், எங்கள் மேலே ஒரு தப்பாக வந்து கேஸ் போட்டிருக்கீங்க அப்படின்றக்கப்ப இதை வந்து நான் எதிர்த்து கோர்ட்டில் மறுபடியும் போய் ஜெயிக்க போகிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் வந்து போய் ஒரு கேஸை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதனால இவங்க 2 பேர்த்த வந்து வேலையை விட்டு அமைச்சிருக்காங்களா, அதை வந்து தடை பண்ணிட்டாங்களா. இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த இடைநீக்கம் பண்ணியிருக்கிறத வந்து தடை பண்ணிருங்க, அதை நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் இவங்க வந்து கோர்ட்டுக்கு போய் போராடி ஜெயிச்சிருக்காங்கன்றதுமே இங்கே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள வந்து மறுபடியும் வேலை கொடுத்து முழு சம்பளத்தோட வேலை கொடுக்கணும்னு சொல்லியுமே வந்து கோர்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி இவங்க 2 பேரும் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றதையுமே இங்கே சொல்கிறாங்க. இதெல்லாம் ஏன் சொல்ல வராங்க அப்படின்னா வந்து மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்து நீங்கள் நீதிமன்றத்தை அணுகுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்றதுமே சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே ஒரு நீதிமன்றம் விசாரித்து அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்குது. பட் அதே நீதிமன்றம் தான் வந்து விசாரித்து அவங்களுக்கு தண்டனையுமே கேன்சல் பண்ணி மறுபடியும் இழந்து போன வேலையுமே மறுபடியும் கொடுக்குது. அதையுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. உமாதேவிக்கு திருச்சி பெண்கள் சிறையில் 7 நாட்கள், கிருஷ்ணருக்கு தஞ்சாவூர் கிளை சிறையில் 5 நாட்கள். இருவரும் பின்னர் பிணையில் வெளியே வந்தனர். இதற்கிடையே அத்தம்பதியின் படங்கள் விபச்சார குற்றத்தில் கைதானவர்கள் என்று கடமை தவறாத காவலர்களின் புண்ணியத்தில் தின இதழ்களில் வெளியானது. தம்பதியினர் வேலை பார்க்கும் துறை அதிகாரிகளுக்கும் தகவல் தந்து தனது கடமையை செய்வனே செய்தது காவல்துறைன்னு சொல்லிட்டு அவங்க வேலை பார்க்குற இடத்துக்குலாம் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்களா, இந்த மாதிரி உங்க கேஸில் மாட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதனால அங்கேயே அவமானம், அங்கேயே வேலை போயிடுச்சான், பேப்பர்லாம் வந்து வந்துருச்சான். அதையுமே இங்கே சொல்றாங்க. வேலை பார்க்கும் இடம் துவங்கி வீடு, குடும்பம், ஊர் எல்லா இடங்களிலும் இவர்களுக்கு பெருத்த அவமானம். அடுத்தடுத்து அசிங்கப்பட்டதாலும் உமாதேவி சளைக்கவில்லை. தான் குற்றமற்றவள் என்பதை ஊருக்கும் உலகுக்கும் நிரூபிக்க நினைத்தவர் உயர் நீதிமன்றத்தை மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தை நாடினார். இருவரின் பணியிடை நீக்க உத்தரவுகளுக்கு இடைக்கால தடை விதித்தது உயர்நீதிமன்றம். வழக்கு குறித்து விளக்கம் அளிக்க அரசுக்கும் ஆவணங்களை சமர்ப்பிக்க காவல்துறைக்கும் அறிக்கைகள் அனுப்பப்பட்டன. தஞ்சாவூர் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ப்பு திட்ட அலுவலர் பதில் மனுவில் கூறியிருந்த வாதம் அதிர்ச்சி அளித்தது. உமாதேவி திருமணம் ஆகாதவர். அவர் வேறொரு ஆணுடன் விடுதியொன்றில் தங்கியிருந்தார். எனவே விபச்சார தடை சட்டத்தில் சிறை வைக்கப்பட்டார். அதனால் தான் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார் என்று தனது நடவடிக்கையை நியாயப்படுத்த முயற்சித்தார். அரசு ஊழியர்களை தற்காலிக பணி நீக்கம் செய்யும் அதிகாரம் உயர் அதிகாரிகளுக்கு இருப்பினும் அவ்வதிகாரத்தை இயந்திர ரீதியில் பயன்படுத்தக்கூடாதென்று உச்சநீதிமன்றம் பலமுறை அடிக்கோடிட்டிருப்பினும் அதை மதிக்கும் அதிகாரிகள் வெகு சிலரே. கணவன் மனைவியை விபச்சார தடுப்புச் சட்டத்தில் கைது செய்த காவல்துறைக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்தது உயர்நீதிமன்றம். பணியிடை நீக்கம் செய்து அரசு உயரதிகாரிகளையும் கண்டித்தது.
பணியிடை நீக்கம் செய்த அரசு உயரதிகாரிகளையும் கண்டித்தது நீதிமன்றம். தம்பதியை முழு சம்பளத்துடன் மீண்டும் வேலையில் அமர்த்தவும் உத்தரவிட்டது. உமாதேவிக்கும் அவருடைய கணவருக்கும் சமூகத்தில் ஏற்பட்ட களங்கத்தை வேறு எவ்வழியிலும் துடைக்க முடியாமைக்கு உயர்நீதிமன்றம் தனது வருத்தத்தை பதிவு செய்தது. வயது வந்த ஆணும் பெண்ணும் அடைக்கப்பட்ட அறைக்குள் நடத்தும் செயல்களை சாவி துவாரத்தின் வழியே பார்த்து பொய் புகாரில் சிறைக்கு அனுப்பும் அதிகாரம் காவல்துறைக்கு கிடையாதென்றும் உயர்நீதிமன்றம் கூறியது. இந்த நவீன கற்பு காவலர்களின் அநீத கடமையுணர்வை எதிர்த்து போராடி வென்ற உமாதேவியின் துணிச்சல் நிச்சயம் பாராட்டப்பட வேண்டியது ஒன்றுதானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியை முடிக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து உமாதேவி கிருஷ்ணன் தம்பதி கல்யாணாதிரி ஹோட்டல் அந்த கோயில்களுக்கு போய் ஹோட்டலில் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணவங்களை வந்து அந்த விபச்சார தடை சட்டத்தில் வந்து உள்ளே பிடிச்சிருக்காங்க. தஞ்சாவூரில் வந்து அந்த ஒரு வசந்தா அப்படின்ற ஒரு ஆய்வாளர் அதுக்கு அதனால வந்து அவங்களோட வேலை போயிருக்கு, மான மரியாதை எல்லாம் போயிருக்கு. ஸோ இவங்க வந்து இதழ்களில் வந்து இவங்க விபச்சாரம் பண்ணாங்கன்னு சொல்லி பேப்பர்லெஸ் வந்திருக்கு. அவங்களோட அதிகாரிகள்ட்டையுமே வந்து இவங்க ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஏகப்பட்ட பிரச்சனை இருந்துச்சு. இவங்க மறுபடியும் வந்து மதுரை உயர்நீதிமன்றம் அந்த மதுரை கிளையை வந்து ரீச் அவுட் பண்ணி அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து வேலையுமே முழு சம்பளத்தில் கிடைச்சிருக்கு. இதுதான் வந்து இந்த கேஸில் வந்து நம்ம பதிவு பண்ண வேண்டியது. எதுக்கு இவ்வளோ வந்து இதை பற்றிலாம் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னா வந்து நீதிமன்றத்தை அணுகுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்றதையுமே இங்கே சொல்கிறாங்க. ஸோ அடுத்த ஒரு இதில் வந்து பிள்ளைக்கால் அப்படின்ற ஒரு வழக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோ பார்க்கவும். அந்த டிஸ்டர்ப் பண்ண ஒருத்தன் வந்துட்டு அப்போ கதவை திறந்து விடலாம்னு நான் கத்திக்கிட்டே இருப்போம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து அந்த பிள்ளைக்கால் அப்படின்றத பார்ப்போம். நன்றி.